ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. கன்னி ராசிக்கான புரட்டாசி மாத ராசி கட்டத்தை நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த ராசி கட்டத்திலே உங்கள் ராசியிலே லக்னம், சூரியன், கேது ஆகிய இந்த மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று நிற்குது. இந்த லக்னம் உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்குது. சூரியன் உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சுயசாரம் வாங்குது. அதே போல் லக்னங்கிறது மட்டுமல்ல, கேது அஸ்தம் நட்சத்திரத்தில் நின்று சந்திரன் சாரம் வாங்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடமான துலாத்திலே சுக்கிரன், ராசி அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பெற்று நிற்கிறாரு. சுக்கிரன் வாங்கிய சாரம் நின்ற நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் ராகு சாரம் வாங்கியிருக்கு. அதுக்கடுத்ததாக பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே சந்திரன் மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. சந்திரன் சதயம் நட்சத்திரத்திலே நின்று ராகு சாரம், சனி சதயம் நட்சத்திரத்திலே நின்று ராகு சாரம் ஆகிய சாரங்கள் வாங்கி நிற்கிறது. மற்றும் ஏழாம் இடத்திலே ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனி சாரம் வாங்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே ரிஷபத்திலே குரு நின்று அது வாங்கிய சாரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா மிருகசீரிசம் செவ்வாய் சாரத்தில் நிற்கிறது. அப்புறம் 10ஆம் இடமான மிதுனத்திலே செவ்வாய் திருவாதிரை நட்சத்திரத்திலே நின்று ராகு சாரம் வாங்கியிருக்கிறது. அதுக்கப்புறம் உங்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடமான சிம்மத்திலே புதன் வாங்கிய சாரம் பூரம் நட்சத்திரத்தில் நின்று சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த புரட்டாசி மாதத்திற்கான கிரக நிலைக்குள்ள ராசி கட்டம். கன்னி ராசிக்கான புரட்டாசி மாத பலன்களை பற்றி நம்ம பார்ப்போம். இந்த மாதத்திலே கோச்சாரப்படி கிரக நகர்வுகளை பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதனாகிய புதன், அதாவது ராசிநாதனும் 10 குடையவனுமான புதன் 12ஆம் இடத்திலே விரயஸ்தானத்தில் நிற்கிறார். அது மட்டுமல்ல, அந்த புதன் வாங்கியிருக்க சாரம் உங்களுக்கு பூர நட்சத்திரம் சுக்கிரன் சாரம், அந்த சுக்கிரன் வாங்கியிருக்க சாரம் ராகு சாரம். அப்போது இந்த ராகுவினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரனுடைய அமைப்பு இருக்குது. உங்களுக்கு இந்த மாதத்திலே 1, 6, 7, 12 ஆகிய இந்த 4 பாவகங்கள் வலுவாக இயங்குது. இந்த 1ஆம் பாவகங்கிறது உங்களுடைய மன மகிழ்ச்சியை சொல்லும், ஆனால் மன மகிழ்ச்சியாக இருக்காது. கனவுகள் வரும், அந்த கனவுகள் வந்து உங்களுக்கு நல்ல கனவுகளாகவும் இருக்காது. அது மட்டுமல்ல, உங்களுடைய புத்தி சிந்தனை நீங்கள் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றாக இருக்கக்கூடிய அமைப்புகளை தரும். அது மட்டுமல்ல, உங்கள் ராசிநாதன் புதன் 2 கூடைய மற்றும் 9 கூடைய சுக்கிரனின் உடைய சாரம் வாங்கியிருக்கு. அப்போது 9 2 9 கூடைய சுக்கிரன் சாரம் வாங்கினா சுக்கிரன் ஆட்சியில் இருக்கார். அப்போ குடும்பத்திலே நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்குமா? குடும்பத்திலையும் பிரச்சனை தான் இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, புத்திரர்களோட குழந்தைகளோட பிரச்சனை, தாய் தந்தையர்களோட பிரச்சனை. பிரச்சனைனா என்ன, பெரிய அளவில் பிரச்சனை இருக்காது. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அவங்கக்கிட்ட இருந்த ஒரு இணக்கமான சூழ்நிலை, அவங்கக்கிட்ட வந்து உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்காது. நீங்கள் ஒன்று எதிர்பார்ப்பீங்க, அவங்க நடவடிக்கை நடத்தைகள் எல்லாமே வேறு மாதிரி இருக்கும். இப்போது ஆறாம் பாவகம் நம்ம பார்த்தோம். உங்களுக்கு ஆறாம் பாவகத்திலே சனி பகவான் 6 கூடையவன் 6ல் நிற்கிறான். ஆனால் ஆட்சி பெற்று 6லே நின்றிருந்தாலும் கூட அந்த சனி பகவான் வாங்கியிருக்க சாரம் பார்த்தீங்கன்னா ராகு சாரம். ராகு உங்களுக்கு 7ஆம் இடத்துல நிற்கிறாரு. இந்த ராகு வாங்கியிருக்க சாரத்தை பார்த்தீங்கன்னா அவர் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியோட சாரம் வாங்கியிருக்காரு. அப்போ சனியும் ராகுவும் ஒன்று ஒன்று பிணைஞ்சு நிற்கிது. இவர் அவர் சாரம், அவர் இவர் சாரம். அப்போது 6 கூடையவன் 6ல் நின்று நல்ல பலனை தான் தரணும். சனி பகவான் 6ல் நிற்பது ஒரு யோகம்னு சொல்லலாம். ஆனாலும் வந்து அவர் வாங்கியிருக்க சாரத்தை பார்த்தீங்கன்னா ராகு சாரம். ஆனால் ராகு வாங்கியிருக்கிறது திருப்பி சனி சாரம். அப்போது இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு ஒன்று நோய் தொந்தரவு, உடல் ரீதியான உடல் உபாதைகளால் பிரச்சனைகள் ஏற்படுவது, இல்லை எனக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக எதிரிகளால் தொந்தரவு இருக்கும். அந்த எதிரிகளாலும் பிரச்சனை இல்லை, எதிரிகளால் ஒரு பாதிப்பு, எதிரிகளால் வந்து உங்களுக்கு தேவையில்லாத வழக்கு பிரச்சனைகள், எதிரிகளால் உங்களுடைய சொத்திலே வில்லங்கம் ஏற்படுத்துவது, எதிரிகளால் உடன் பிறந்தவர்கள் உங்கள் குடும்பத்துக்குள்ளே குழப்பத்தை ஏற்படுத்துவது, இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் ஏற்படும். அல்லது தொழில் வியாபாரம் பண்ணுறவர்களுக்கு, உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு இந்த கண்ணுக்கு தெரிஞ்சு தெரியாத எதிரிகளால் அங்கே உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். ஆனால் இது எதனால் நடந்துச்சு? நம்ம நல்லா தானே கரெக்டாக தானே ஒர்க் பண்ணுறோம், நம்முடைய வேலையை நம்ம சரியாக பார்க்குறோமே, அப்போ ஏன் இந்த மாதிரி நமக்கு பிரச்சனைகள் வருது அப்படின்னு பார்த்தா எல்லாமே அந்த எதிரிகளால் உங்களுக்கு தேவையில்லாத உங்களை பற்றி சரியில்லாத விஷயங்களை சொல்வதன் மூலம் வரக்கூடிய பாதிப்பு. அது எல்லாமே நாள் பட மாறிடும். இந்த மாதத்தில் அந்த பாதிப்பு இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த எதிரி தொந்தரவும் கிடையாது அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கடன் பிரச்சனை, கடன்காரர்களால் தொல்லை. நீங்கள் யார்ட்டையாவது வாங்கியிருப்பீங்க, கைமாத்தா கூட வாங்கியிருப்பீங்க, அந்த கைமாத்து கரெக்டாக நேரத்துக்கு கொடுக்க முடியாது, அவரும் உங்களுக்கு பகையாகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி பங்காளி பிரச்சனை, அதாவது உங்கள் உடன் பிறந்தவர்கள், உங்களுடைய தகப்பனார் உடன் பிறந்தவர்கள், இது மாதிரி பங்காளிகளுக்குள் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் நிறைய அதிகமாக உண்டு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவகம் வலுவாக இயங்குதுன்னு பார்த்தோம். இந்த ஏழுங்கிறது வந்து வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு, கூட்டு வியாபாரம் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு ராகு ஏழில் நிற்கிறதால உங்களுக்குள்ளே பிரச்சனைகள் வரும். அப்போது பிரச்சனைக்கு காரணம் ராகு. ஆனால் அவர் அந்த ராகு கிரகம் உங்களை பேச வைத்து அவர்களுடன் பிரச்சனை ஏற்படுத்தி அவர்களுடன் நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தி இருவரும் பிரிவு ஏற்படுவதற்கு ஆன அளவிற்கு கொண்டு போய் நிப்பாட்டிடும். அதாவது கூட்டு தொழில் பிரியணும், அடுத்து அவருடைய சப்போர்ட்டும் கிடைக்காது. அப்படி பிரிஞ்சா இந்த காலகட்டத்தில் ராகு நீங்கள் உங்கள் வேலையை பார்த்தாலும் அந்த கிரகம் வந்து உங்களை அது மாதிரியான ஒரு நிலைக்கு கொண்டு செல்லும், இட்டு செல்லும். அப்போது தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத பாதிப்புகளை நீங்களே தேடிக்கிறாத அளவுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ஜவுளி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு வந்து வியாபாரம் நல்லா நடக்கும். ராகு என்ன பண்ணுவார்னா நல்ல வியாபாரத்தை கொடுப்பாரு, நல்ல லாபத்தை கொடுப்பாரு. ஆனால் வர்ற பணத்தை நிற்க விட மாட்டார், இழுத்துட்டு போயிடுவார். அப்போது பணம் வருது, ஆனால் கையில் நிற்கலை. பொருள் விற்குது, ஆனால் பணம் வருது, பணம் எங்கே போச்சுன்னு தெரியல. திருப்பி மேலும் பணத்தை முதலீடு, கடன் வாங்கி முதலீடு பண்ணக்கூடிய அமைப்பு. அப்போ அந்த ஆறாம் பாவகம் இயங்குது இல்லையா, அப்போது கடன் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 12ஆம் பாவகம். இந்த 12ஆம் பாவகங்கிறது வந்து அயன சயன போகஸ்தானம்னு சொல்லக்கூடிய 12ஆம் பாவகம். அப்போது நிம்மதியான தூக்கம் இருக்காது. எதையாவது ஒன்று நினச்சிக்கிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒன்றுமில்லாததை கூட நீங்களாக ஒன்று பெருசாக கற்பனை பண்ணி அதை ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கிட்டு அதை நினச்சே மனசை உழப்பிக்கிட்டு மனம் உழண்டு கொண்டே இருக்கும். அப்போது நிம்மதியான தூக்கம் இருக்காது. வெளிநாட்டு தொழில் செய்பவர்களுக்கு அந்த தொழிலையும் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் முன்னேற்றம் வந்தாலும் கூட அது உங்களுக்கு பயன் தராது, வர்றது விரயமாயிரும். இந்த காலகட்டத்தில் வந்து நிறைய விரயங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த விரயத்தை வந்து நீங்கள் சுப விரயமாக மாற்றிக்கோங்க. அது எந்த வழியில் மாற்றிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ஒரு சொத்து வாங்கலாம், அல்லது வந்து இந்த மாதத்தில் பெரிய விசேஷங்கள் நடத்துவதற்கான வாய்ப்பு கிடையாது. புரட்டாசி மாதத்தில் யாரும் விசேஷம் வைக்க மாட்டாங்க இல்லையா? அப்போது இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து அந்த சொத்தை வந்து வரக்கூடிய வருமானம் விரயமாக தான் போகுது, கையில் வச்சாலும் நிற்காது. எதையாவது முதலீடு பண்ணுங்கள், அது மாதிரி சுப விரயமாக மாற்றிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லதை தரும். அது முதல் சயனபோகஸ்தானம்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த போகம்னு சொல்லக்கூடிய சுகமும் கிடைக்காது. அதாவது நிம்மதியான தூக்கம் இருக்காது, அந்த இல்லற சுகம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லை. எல்லா விதத்திலேயுமே இந்த ராகு பகவான் முழு பலம், அதாவது எல்லா கிரகத்தினுடைய அமைப்பையும் ராகு எடுத்துக்கிறாரு. இந்த புரட்டாசி மாதம் எந்த கிரகத்தை எடுத்து பார்த்தாலும் சரி, எல்லாமே திரும்ப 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 அங்கே வந்து ராகுல தான் வந்து நிற்கிது. இப்போ குருவை எடுத்துக்கோங்க. குரு உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் நிற்கிறாரு. 9ஆம் இடத்துல நின்னா நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் அந்த குரு வாங்கியிருக்கிற சாரம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சாரம். செவ்வாய்ங்கிறது வந்து உங்களுக்கு 3 8 கூடையவனுடைய சாரம். அதாவது உங்களுடைய ராசிக்கு 3 8 கூடையவன் செவ்வாய் உங்களுக்கு 10ஆம் இடத்துல நிற்கிறாரு. ஆனால் அந்த செவ்வாய் வாங்கியிருக்க சாரம் பார்த்தீங்கன்னா ராகு சாரம். அப்படி ஒவ்வொரு கிரகமாக பார்த்தீங்கன்னாலும் புதன் சுக்கிரன் சாரம், சுக்கிரன் வந்து ராகு சாரம், குரு செவ்வாய் சாரம், செவ்வாய் வாங்கியிருக்கிறது ராகு சாரம். அப்போது ஒவ்வொன்றா எடுத்து பாருங்களேன். சந்திரன் கூட இப்போ வந்து சதய நட்சத்திரத்தில் வருது. அப்போது சதயம்ங்கிறது ராகு. அப்போ எல்லா கிரகங்களும் கடைசியாக வந்து நிற்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா இந்த ராகுல தான் வந்து நிற்குது. இப்போ இந்த மாதத்திலே ராகு பகவான் முழு பலனையும் முழு முழு இதையும் எடுத்துக்கொண்டு அவரே வந்து அவருடைய ஆதிக்கம் மட்டும்தான் இருக்கும். அப்போது இந்த மாதத்திலே ஒரு பெருசாக சொல்கிற அளவுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்பில்லை. அது குடும்பமாகட்டும், தூக்கமாகட்டும், பிரயாணமாகட்டும், கல்வியாகட்டும், எந்த ஒரு தொழில் வியாபாரம் எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே ஏதோ ஒரு விதத்தில் இந்த ராகு பகவான் கை வைப்பார். கண்டிப்பாக ஒரு பாதிப்பான பலன்களையே தரப்போகிறார். இந்த பதிவு மட்டுமல்ல, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.